ஆன்லைன் சேலஞ்ச் மோகத்தால உயிரையே விட்ட இளைஞர், பட்டாம்பூச்சியால வந்த மரணம். ஆன்லைன் சேலஞ்சுக்காக பட்டாம்பூச்சிகளை கொன்னு அதை தண்ணீரோட அரைச்சு ஊசியா போட்டுக்கிட்ட பதினாலு வயசு சிறுவன் உயிரிழந்திருக்காரு. பிரேசில்ல இந்த சம்பவம் நடந்திருக்கு. சம்பவம் பத்தி உள்ளூர் போலீசார் வழக்கு பதிவு பண்ணி விசாரணை பண்ணிட்டு வராங்க. பிரேசில்ல விக்டோரியா டா கான்கிஸ்டா பகுதியைச் சேர்ந்தவர் பதினாலு வயசு சிறுவன் டேவிட் நியூனஸ் மொராரோ. ஆன்லைன்ல ஆக்டிவா இருக்கக்கூடிய டேவிட் அடிக்கடி வித்தியாசமான சேலஞ்சுகளை பண்ணிட்டு வந்திருக்காரு. இவருக்கு கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி கடுமையான காய்ச்சல் அடிச்சிருக்கு. ஆரம்பத்துல இதை பத்தி வீட்டுல எதையுமே சொல்லிக்கல. ஆனா நிலைமை மோசம் அடைஞ்சதுக்கு அப்புறமா பெற்றோர்கள் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. உடனடியா டேவிட்ட மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. ஆனா காய்ச்சல் குறையவே இல்ல. அடுத்தடுத்து உடல் உறுப்புகள் செயலிழக்க ஆரம்பிச்சிருக்கு. சந்தேகத்தின் பேர்ல அப்பா விசாரிச்சிருக்காரு. அப்பதான் பட்டாம்பூச்சிகளை புடிச்சு நசுக்கி அது தண்ணீர்ல ஊத்தி அரைச்சு ஊசி மூலமா உடம்புல செலுத்திக்கிட்டதா டேவிட் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா டேவிட்ட தலைமை மருத்துவமனைக்கு மாத்திருக்காங்க. அங்கேயும் தீவிர சிகிச்சை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா உடம்பு நிலையில எந்தவித முன்னேற்றமும் ஏற்படல. கடைசியா டேவிட் சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்துட்டாரு. இத பத்தி வழக்கு பதிவு செஞ்ச உள்ளூர் போலீசார் ஆன்லைன் சேலஞ்ச் விளையாட்டுக்காக டேவிட் விபரீத முயற்சியில ஈடுபட்டு உயிரிழந்ததை உறுதி பண்ணியிருக்காங்க. டேவிட் பயன்படுத்தின ஊசி அவரோட தலையணைக்கு அடியில இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனா இதை செய்ய சொன்னது யாரு அப்படிங்கறத பத்தி இப்ப வரைக்கும் தெரிய வரல. இது பத்தின விசாரணை தீவிரமா நடந்துட்டு வரதாவும் சீக்கிரத்திலேயே குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவாங்க அப்படின்னு போலீசார் சொல்லியிருக்காங்க. பட்டாம்பூச்சிகள்ல பல வகைகள் இருக்குது. பொதுவா இவை விஷத்தன்மை வாய்ந்தது கிடையாது அப்படின்னாலும் கூட அவை சிக்கலான உயிரியல் அமைப்பை கொண்டிருக்கு. அதனால அது மனித உடலுக்கு அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடும். பட்டாம்பூச்சி நிபுணரும் சாவ் பாலே பல்கலைக்கழகத்தோட விலங்கியல் அருங்காட்சியகத்தோட இயக்குனருமான மார்செலோ டுவர்டே இது பத்தி சொல்லும்போது, பட்டாம்பூச்சியோட உடம்புல இருக்கக்கூடிய கெமிக்கல் திரவம் நச்சுத்தன்மை கொண்டது கிடையாது. இருந்தாலும் கூட அலர்ஜியை ஏற்படுத்தும். இது மட்டும் இல்லாம பட்டாம்பூச்சியை அரைச்சு உடம்புக்குள்ள செலுத்திக்கிறதன் மூலமா அலர்ஜி பாதிப்பு தீவிரமானதா இருக்கும். அது உயிரை கூட கொல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. டேவிட்டோட பிரேத பரிசோதனை அறிக்கையிலையும் அவர் அலர்ஜியால கடுமையா பாதிக்கப்பட்டிருந்தாரு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால ஆன்லைன் சேலஞ்ச் விஷயங்கள்ல இளைஞர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் எச்சரிச்சிருக்காங்க. உலகம் முழுக்க இந்த மாதிரியான ஆன்லைன் சேலஞ்சஸ்ல நிறைய குழந்தைகள், நிறைய இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆன்லைன் சேலஞ்ச் அப்படிங்கிறது உயிரை எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதனால அதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் கேட்டுக்கிறாங்க. பெற்றோர்களும் தங்களோட குழந்தைகளை கவனத்துல வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரியான ஆன்லைன் சேலஞ்சால ஒரு இளைஞரோட உயிர் பரிதாபமா போயிருக்கு. இந்த செய்தியை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லங்கா ஃபோர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட ஃபேஸ்புக் பக்கத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.